சம்சாரத்திலேருந்து விடுபடணும் அப்படின்னு ஆழ்வார்கள் சொல்லியிருக்கார், ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்கார். பகவத்கீதையிலையும் சம்சாரம் வந்து நம்மளை கட்டுப்படுத்தும், பந்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி சம்சாரம் சம்சாரம் அப்படின்னு, சம்சாரம் சாகரம் துக்கம் அப்படின்னு எல்லாருமே இந்த சம்சாரத்திலேருந்து விடுபடணும் அப்படிங்கிற. இந்த சம்சாரம்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும், அப்புறம் தானே விடுபடணும். நிறைய பேர் இந்த சம்சாரத்துக்கு தப்பான அர்த்தத்தை கற்பித்துன்னு உட்காந்துட்டு இருக்கோம். சம்சாரம் அப்படின்னு என்ன கேட்டாக்கா இந்த குடும்பம் அப்படின்னு சொல்லிவிடுவோம். குடும்பம் தான் சம்சாரம், மனைவி தான் சம்சாரம் அப்படின்னு எல்லாமே தப்பு. வேதங்களும் பகவத்கீதையிலையும் சம்சாரம்னா என்னென்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த சம்சாரத்துலேருந்து விடுபடலாம். அது என்னன்றதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. சம்சாரம்னா என்னன்னா ரொம்ப சிம்பிள். கண்ணை கட்டிண்டு சந்தோஷம் எங்கன்னு அப்படின்னு தேடுற மாதிரி தேடிகிட்டே இருக்கான் ஒருத்தன். எங்கே கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னா அப்படி குருடர்கள் மாதிரி சந்தோஷம் எங்கே கிடைக்கும் தேடிகிட்டே இருக்கான். நம்பர் 1. இப்படி தேடுறது தப்பு இல்லையா அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், இதில் என்ன தப்பு இருக்குது? நமக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை சம்பாதிச்சுக்கிறோம் மாதம் மாதம். அப்படி ஒரு குறிக்கோள், ஒரு மோட்டிவ், ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு லட்சியம் அதோடு இருக்கிறது தானே அது பேர் சம்சாரமானா இல்லை. ஏன்னா எந்த குறிக்கோளோட இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம பணத்துக்காக ஒரு குறிக்கோள் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் நம்ம சொல்லுவோம். வேலைக்காக ஒரு குறிக்கோள் அப்படின்னாக்கா நமக்கு அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவோம். உடல் நல்லா இருக்கணும், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவோம். உறவு நல்லா இருக்கணும், பையன் பொண்ணு கூட இருக்க உறவுகள்லாம் நல்லா இருக்கணும்னா அது குறிக்கோளாக இருந்தால் அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவோம். வீடு கார்லாம் வேணும் அப்படின்னா அது ஒரு குறிக்கோள்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவோம். ஆனால் இப்படி ஒரு காரணம் சொல்லிட்டு இன்பத்தை தேடிட்டே இருப்போம், இதில் சந்தோஷம் கிடைக்கும் அதில் சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் என்ன தேடி அலைஞ்சாலும் தொடர்ச்சியான சந்தோஷம் அப்படின்னு நம்ம கிடைக்க போகிறதில்ல. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுலேயே துக்கங்களும் இருக்குது. நிறைய துக்கம் தான் ஜாஸ்தி இருக்குது, சந்தோஷம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எப்பயோ ஒரு தடவை வரும், அடுத்தது வருமா வருமானு இப்படி குருட மாதிரி தேடிட்டே இருப்போம். எதை தேடுறோம் அப்படின்னா குறிக்கோள் இப்படி நல்லது தானே சார். இப்போது எனக்கு வந்து நான் சின்னவனாக இருக்கேன், என்னுடைய நம்மளுடைய தேவைகள் வளர்ந்துட்டே இருக்குது. அந்த தேவைகளுக்கு ஏற்ப என்னுடைய குறிக்கோள்கள், லட்சியம், என்னுடைய மோட்டிவ் மாறிட்டே இருக்கணும். அது நல்ல ஒரு வளர்ச்சிக்கான ஒரு அடையாளம் தானே. It's a sign of progress. When I keep changing my goal, it's a sign of progressன்னு நீங்கள் சொல்லலாம். சாஸ்திரங்களில் நல்லா தான் சொல்லியிருக்கு. சர்ச் வேணும், தேடணும், மனுஷனான தேடணும் அப்படின்னு எதை தேடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதை தேடணும் அப்படின்னாக்கா இதெல்லாம் நம்ம தேடிட்டே இருந்தால் தொடர்ச்சியான சந்தோஷம் கிடைக்காது. எது ஒன்று வந்து தொடர்ச்சியாக நமக்கு ஆனந்தத்தை கொடுக்குமோ அந்த அதை தான் தேடணும். அது பேர் சத்து. அந்த சத்தை தேடும்போது அதுக்குரிய ஞானத்தை நம்ம வளர்த்துக்கணும். அது பேர் சித்து அப்படின்னு சொல்றது. இப்போ எல்லாரும் தேடுறது லிபரேஷன், விடுதலை, சம்சாரத்திலேருந்து விடுதலை அப்படின்னா மோட்சம், முக்தி அப்படின்னு சொல்றா.
அப்படி நம்ம தொடர்ச்சியாக வாழ்க்கையில் ஏதோ ஒன்று தேடின்னு இருக்கோம். ஆனால் அதை ஏன் நம்ம வந்து பந்தம், சிறை, அதுலேருந்து விடுதலை அடையணும் அப்படின்னு ஏன் சொல்கிறீங்க அப்படின்னா, சிறை சம்சாரம் ஏன்னு மனுஷனுக்கு மாத்திரம் சொன்னீங்க அப்படின்னாக்கா இதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சி எல்லாருக்கும் இருக்குது. ஏன் மிருகங்களுக்கு கூட தான் இருக்குது? ஏன் அதுங்களுக்கு சம்சாரம், அது ஒரு சிறை, அதுலேருந்து விடுபடணும், அது மோட்சம் அடையணும், முக்தி அடையணும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, மனுஷனுக்கும் மிருகங்களுக்கும் ஒரு வித்தியாசம். புழு, பூச்சி, விலங்கு, தாவரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, எல்லாத்துக்கும் பிறப்பு இறப்பு இருக்குது. ஆனால் அது என்ன முக்கியமாக பண்ணுறதுன்னா, உண்ண உணவு வேணும், அதுக்கு தூங்கணும், இனப்பெருக்கம் பண்ணணும், இது மூணு தான் இந்த இயக்கங்கள் அது இருக்குது. அதுங்களும் ஜீவன் தான், நம்மளும் ஜீவன் தான், ஜீவராசிகள் தான். ஆனால் மனுஷன் வந்து மற்ற ஜீவராசிகள் கேட்டாலும் கொஞ்சம் உயர்ந்தவன் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரே ஒரு விஷயம், மனுஷனுக்கு தான் அப்படின்ற ஒரு உணர்வு உண்டு. நான் நான் அப்படின்னு, நான் மனிதன், நான் ஆண், நான் ஒரு அழகான பெண்மணி, நான் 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 செய்கிறேன், நான் பண்ணுறேன், நான் பண்ணுறேன், இந்த அடையாளத்தை அவனுக்கு கொடுக்கறது. மற்ற உயிரினங்களுக்கு அந்த மாதிரி அடையாளம்லாம் கிடையாது. அதனால் மாத்திரம் மனுஷன் வசதின்னு சொல்ல முடியாது. இந்த தான்ற ஒரு உணர்வு இருக்குது. அறிவு, மனசு அப்படின்ற ரெண்டு விஷயம் இருக்குது. அதனுடைய சக்தியால் என்ன பண்ணுறோம், நம்ம எல்லாரையும் டாமினேட் பண்ணுறோம். ஆளுமை, எதை பண்ணாலும் இந்த அறிவை யூஸ் பண்ணுறோம், மனசு என்ன சொல்கிறதோ அதை படி கேட்குறோம். அப்போ என்ன குறை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த தான் இருக்கும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் அப்படி என்னுடைய உடைமை அப்படின்னு பற்று வரும். முதல்ல நான் பண்ணுற காரியங்களுக்கெல்லாம் நான் தான் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு உரிமை, இதுதான் துயரத்துக்கு காரணம். இந்த மற்ற உயிரினங்களுக்கு வந்து இந்த இயற்கை குணத்தினால பசி, உறக்கம், இனப்பெருக்கம், இது மூணு தான். ஆனால் நான் அப்படிங்கிறதுனால என்னுடைய மகன், என்னுடைய மகள், நான் பண்ணுறேன், என்னுடைய வீடு, என்னுடைய வேலை, என்னுடைய சம்பளம், என்னுடைய பணம், இப்படி எல்லாமே நான் பண்ணுறேன். அது இருக்க வரை அது மனுஷனுக்கு அந்த மனுஷனுடைய நிலைமையே வேறு. இதை எது தப்பா ஏன் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மனுஷனுடைய அறிவு இது ஒரு சாபக்கேடியில் ஒரு பெரிய பரிசு தான். அறிவும் மனசு இருக்கிறது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் அது. ஆனால் அதனால தான் நம்ம மனுஷன்னு சொல்கிறோம். ஆனால் மற்ற உயிரினங்களுக்கும் நமக்கும் என்ன ஒரு விஷயம், இந்த அறிவு மனசு இருக்கிறதுனால மூணு விஷயங்கள் வந்துடுது. பேராசை, பொறாமை, நான் அப்படின்ற ஒரு நான் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு அகங்காரம். தெருவில் நாய் தெரியறது, அந்த தெருவில் இருக்க நாய் வந்து பணக்கார வீட்டில் நாயை பார்த்து பொறாமப்படாது. ஒரு புட்சர் இருக்கான், வெட்டுறான், மாமிசம் பண்ணுறவன், அந்த கடையில் ஆடு வெட்டுறான், பக்கத்தில் ஒரு ஆடு நின்று புல்லு தின்னுட்டு இருக்கும். தன்னை வெட்ட போகிறான்னு தெரியாமல். மிருகங்களுக்கு எப்பவுமே இந்த பயம், பொறாமை, பேராசை இது கிடையாது, மனுஷனுக்கு உண்டு. அதுதான் நோய். அந்த இப்போ மிருகங்களுக்கு மூணு விஷயம்தான் உண்டு, மரணம் உண்டு, நோய் உண்டு, உடல் வலி உண்டு. ஆனால் இந்த பேராசை, பொறாமை, தான் அகங்காரம் கிடையாது. இதனால் என்னாகும் நீங்கள் கேட்கலாம், நான் பொறாமை நான் பண்ணுறதே இல்லை, அது பாட்டு அந்த எண்ணங்கள்லாம் வந்துட்டே இருக்கேன்னு. உண்மை, எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும். அந்த எண்ணத்தை யாராலையும் தடுக்க முடியாது. உதாரணத்துக்கு ஒரு குழந்தைக்கு யாரும் பொய் சொல்லணும்னு சொல்லிக் கொடுக்குறது, ஆனால் ஏன் பொய் சொல்கிறது அப்படின்னா அதுங்களுக்கு எண்ணம் வந்துட்டே இருக்கும்.
இயற்கையிலேயே அந்த எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும். அந்த எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி, எப்படி ஒரு நீரானது புல்லுக்கு போகாமல் பயிருக்கு போகணுமோ அந்த மாதிரி ஒருமுகப்படுத்தி அந்த விஷயத்தை வந்து அதை அதுலேருந்து விடுபடணும். சம்சாரன்றது இதுதான். இப்போது இந்த சம்சாரம் அப்படின்னாக்கா இந்த ஒரு பேராசை, பொறாமை, தான் அப்படின்ற ஒரு அகம்பாவம், இதுதான் வந்து காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், இது மனுஷனுக்கு தான் உண்டு. இதில் எல்லா தீய குணங்களும் வரும். அப்படி அதைத்தான் சம்சாரம் அப்படின்றது. இந்த சம்சாரத்தை தான், இதுதான் ஒரு சிறை. மனுஷனுக்கு மட்டுமே இந்த துயரம் உண்டு. அந்த சிறையிலேருந்து விடுதலை அடையிறது தான் சம்சாரத்திலிருந்து விடுபடுறது அப்படின்னு பகவத்கீதையிலும் சொல்லியிருக்கு. சம்சாரம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு விடை உண்டு. அதை தெரிஞ்சுதான் மோட்சம் அடையும். சரி, மோட்சம் நல்லா இருக்கு, மோட்சம்னா செத்து போகணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பா. நான் நிறைய காலம் ரொம்ப உயிரோடு இருக்கணும் அப்படின்னு. சரி, எத்தனை வருஷம்னா இருங்கோ. முக்தி அப்படின்ற சம்சாரத்திலேருந்து விடுதலை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு எதுக்கு சாகணும்? அந்த முக்தி உயிரோடு இருக்கும்போது தான் இது முக்தி. நீங்கள் இந்த முக்தியை இந்த சம்சாரத்திலிருந்து, இது பேர்பட்ட சம்சாரம், இப்போ நான் சொன்ன சம்சாரத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னாக்கா அதுக்கு எதுக்கு மரணம் வேணும்? இப்போவே இருக்கலாமே, இந்த உலகத்தில் வாழும்போதே இருக்கலாமே. எந்த வயசில் ரிட்டையர் ஆன அப்புறமா? இல்லை. வேதாந்த ரகசியம் இதுதான். சம்சாரம் அப்படின்னு புரிஞ்சிட்ட அப்புறம், அதுக்கு விடுதலை உண்டுன்னு புரிஞ்சப்புறம் உடனே அதில் அதுக்கு தான் தேகம் கொடுக்கப்பட்டிருக்கு. போகத்துக்கு ஒரு லிமிட்டு தான். அந்த போகத்துக்கு அப்புறம் தேகம் எதுக்குன்னா முக்தி அடைகிறதுக்கு. இப்போ இந்த சம்சாரத்தை விட்டு விடுதலை ஆகணும்னு தெரிஞ்சுட்டீங்களோ இல்லையோ, ஆரம்பிக்கணும். எதுக்கு நம்ம மரணம் அடைஞ்சப்புறம் மோட்சம் இதெல்லாம் நம்ம பார்க்கல. விண்டவர் கண்டிலை, கண்டவர் விண்டிலை. அதனால் இப்பயே மோட்சத்தை அடையலாம். இந்த சம்சாரத்திலேருந்து விடுபடணும். திரும்பவும் சொல்கிறேன், சம்சாரன்றது மனைவி இல்லை, சம்சாரன்றது குடும்பம் இல்லை. மனதும் அறிவும் கொடுக்கும் தான் என்ற அகம்பாவும் பேராசையும் பொறாமையும் தான். அதிலிருந்து விடுபட்டு, இந்த சம்சாரத்திலிருந்து விடுபட்டு பகவானை அடைவோம்.